டிபன் ரெடி பண்ணிட்டாளா?
இன்னும் ரெடி ஆகலப்பா, கொஞ்ச நேரம் ஆகும்.
அட என்னம்மா அவ டிபன் ரெடி பண்றது அவளும். என்ன இவன் பட்டையும் கிட்டையுமா ஒரு மார்க்கமா வர்றான், கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி. ஏப்பத்தை பார்த்து விடுறா, தென்னை மட்டை எகிரிட போகுது.
டேய், பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா. இங்க பாரு, நெய் பிசு பிசுங்குது. அப்படியே சோப்பு டவுலும் கொண்டு வா.
என்னது பொங்கலா? நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க, இன்னைக்கு நெய்யா?
சே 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 சே, பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது.
கறிக்குண்டா கறிக்கும். எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சுட்டானுங்களா? அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி.
Father water soap
பாரு, அப்பனுக்கு புள்ள தப்பா பிறந்திருக்கு. அப்பன் ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்காய்.
டேய், ஒரு குச்சி எடு. பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம்.
இந்தாங்கப்பா.
குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துட்டான் போல் இருக்கு.
டேய், முந்திரிய 1 கிலோ 2 கிலோ போடுங்கடா. ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி 10 கிலோ போட்டிருக்கீங்க?
என்னங்க, இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன், சூடா இருக்கு, வந்து சாப்பிட்டுருங்க.
சத்தம் போட்டு பேசாதிரி, எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான்.
டேய், இனிமே எவன் வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது.
என்னப்பா?
நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பெத்து வச்சிருக்கேன்? <laughs> கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பெத்து வச்சிருக்கேன். நான் ராஜா, நீ இளவரசன்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா?
டேய், அக்கம் பக்கத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி.
அப்பா
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு. வா, உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்.
சரிப்பா.
என்னதே? எங்க இந்த இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தேன் எங்க?
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்பானி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயா, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு போலீஸ்காரர், வேண்டாங்க,
போலீஸ் ஆகுது, இன்ஸ்பெக்டர் ஆகுது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். விட மாட்டேன்.
போங்க.
கையை விட்டியா? கையை புடிச்சா தானே எனக்கு வீரமே வரும். மீன் குழம்பு ரெடியா? சரி வா சாப்பிடலாம்.
ரெடியா தான் இருக்கு.
டேய், அந்த பாலும் பழத்தையும் எடுத்து விடா. <laughs> என்னடா இது, பழம் கேட்டா காய கொண்டாந்துருக்க. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓஹோ, இந்தா நீ சாப்பிடு.
யாப்பா இன்னைக்கு இலைக்கு எண்ணெய் தடவுறீங்களே, அது யாப்பா?
இந்த கவுண்டர் இருக்காரே,
கவுண்டரா?
அதான்டா ஏத்து விட்டு ஏட்டு.
ஓஹோ, நம்ம மீனா விட்டு அப்பாவா?
அந்த ஆளு எச்சு கையால காக்க ஓட்ட மாட்டாரு. அவனை எப்படியாவது செலவு இழுத்து விடணும் தான் இந்த பிளான். டேய், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா அந்த ஏட்டுக்கு தெரியவே கூடாது.
சரி.
ஜாக்கிரதை.
ஐயா, பசிக்குதுயா, ஏதாவது இருந்தா தர்மம் பண்ணுங்கய்யா.
என்னய்யா? அடாடாடாடாடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாது. நான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லன்னு அந்த நெய் பொங்கலை உனக்கே போட்டிருப்பனே.
இவர் பெரிய பாரி வள்ளல் பரம்பரை, அப்படியே வாரி வழங்கிட போறாரு.
இருக்கிறத பகிர்ந்ததுன்னா பசியே போயிரும்னு சொல்லுவாங்க. இப்ப நான் பசியை ஆத்த முடியாம போயிட்டேனப்பா.
எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டான், இவன் பகுந்ததுன்னா பசி யாருங்கிறான். இதெல்லாம் நேரம்டா சாமியோ.
உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த ரூபா போய் சாப்பிடு.
அவன் கிடக்குறாயா, எனக்கு நாணயம் தான் முக்கியம்.
என்னண்ணா இந்த வீட்டுக்கு முன்னாடி வாழலையா கிடக்குது, என்ன விசேஷம்?
உனக்கு விவரமே புரியாதா? இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா. வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும். தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு. வஞ்சனை இல்லாத வயிறியா. எதிர் வீட்டுல இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான், அடுத்தவனுக்கு 5 காசும் தர மாட்டான். ஏட்டை விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா.
ஏய் குருமா, ஏய் குருமா,
என்னங்க?
ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள்லாம் என்ன பேசி போக தெரியுமா? எதிர் வீட்டுல வாழ்றானே கோணக்காரன், அவனை விட நம்ம நல்லா வாழலாம். நீ கொடை எடுத்து வா, நான் மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீங்க இருங்க, நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏய், நான் சொல்றதை நீ கேள்றி. நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது, ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம். போய் கொடை எடுத்துட்டு வா.
நீங்க என்னமோ செய்யுங்க.
கொண்டா கொடைய.
வாங்க ஏட்டையா, வாங்க வாங்க.
வாங்குறதுக்கு தானே ஐயா கடைக்கு வருவாங்க. நல்ல ஊத்துக்குழி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை.
சரி.
பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை.
பாதாம் பருப்பு 1 கிலோவா?
பாதாம் பருப்புன்னு சொன்ன ஏன் முதல்ல மாதிரி வாயை பொளக்குற? வாங்குறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா. இந்தா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு, மொத்தமா மூட்டையா கட்டி வை. நான் டெம்போவோட வர்றேன்.
சரிங்க.
பருப்பு கரைஞ்ச பருப்பு கரைஞ்ச பருப்பு.
இந்தாங்க நெய் பலகாரம். கண்ணுங்களா, இத சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க. புடி.
டேய், நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சுடா. இந்தா நீயே சாப்பிட்டுக்கோ.
நெய்யா நான் கண்ணால் கூட பார்த்ததே இல்ல. அதுல சுட்ட பலகாரமா அது?
நெய்ய பார்த்ததே இல்லையா? இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கலுங்கிறான், பாலும் பழம்ங்கிறான். அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா? இத கண்டுபிடிச்சே ஆகணுமே. டேய் வடங்க.
நான் வரமாட்டேன். நீங்க கூப்பிட்டா போகலாம்னு அப்பா சொல்லியிருக்காரு. நான் வரமாட்டேன். நீங்க அடிப்பீங்களா?
டேய் நான் அடிக்க மாட்டேன்டா. பாரு இவ்வளவு பலகாரம் உனக்கு தான், எல்லாம் நெய்யில செஞ்சது. வா பாக்கண்ணு வா. வா. ஏண்டா நீ என்னடானா நெய்ய பார்த்ததே இல்லைங்கிற, உங்க அப்பா என்னடானா தினம் நெய் பொங்கல்ங்கிறானே.
அவ்வளவு பொய். எங்க அப்பா உங்களை ஏமாத்துக்காக அப்படி பண்ணிட்டு இருக்காரு.
கோணக்காலம் என்னை ஏமாத்துறானா? நீ சாப்பிடு.
நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு நீங்க கூப்பிட்டா போகலான்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
அப்ப உங்க ஒப்ப இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன?
பழைய கஞ்சம் மிளகா பழமும்.
எது பழைய கஞ்சியும் மிளகா பழமா? அப்ப பாலும் பழம் இல்லையா?
இல்ல.
கோணக்காலம் எதிர் வீட்டுல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா. இன்னைக்கு வரட்டு, அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்காலும் தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது.
எங்க போயிட்டான்? டேய்,
ஐயோ, எங்க அப்பா வந்துட்டாரு. உங்ககிட்ட பேசிட்ட பார்த்தா எங்க அப்பா வந்து என்ன அடிப்பாரு. நான் வரேன். நெய்ல சுத்துது நல்லா இருக்கும், விடக்கூடாது.
என்ன ஏட்டையா சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்ல,
ஒரு நாளைக்காவது நம்ம வீட்டுல பாலும் பழம் சாப்பிடுறது.
இன்னைக்கு சாப்பிட்டுறேன், அதானே வேலை.
என்ன தேடுறீங்க?
இல்ல இரவாரத்துல ஒரு வீச்சருவாள் சொல்லி வச்சிருந்தா அதை காணோம். ஏய் குருமா, அந்த அருவாளங்கடி.
அருவாளா?
என்னடா பொம்மலாட்ட ஆட? ஏண்டா தினமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்னை ஏமாத்தி உன்னை நம்பி நான் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டேன். கடன்காரன் பூரா என் வீட்டு முன்னால் நிக்கிறான். ஏய் குருமா அருவாளடி.
ஐயோ,
டேய் ஸ்லோ மோஷன்ல வந்தாவது உன்னை வெட்டாம. வணக்கங்க.
அடடே, வாங்க சிங்கமுத்து, எப்படி இருக்கீங்க?
ஏதோ உங்க புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேனுங்க.
ம்,
இதுல எல்லாம் ஃப்ரூட்ஸுங்க, மலைப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, இது ஐஸ்கிரீம் கூட வாங்கிட்டு வந்திருக்கேங்க.
இதெல்லாம் எதுக்கு?
உடம்புக்கு சரியில்லாத உங்களை நான் ஹாஸ்பிட்டல் தான் வந்து பார்க்கணும், அதான் நியாயம். ஆனா பாக்குறவங்க இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை தான் நான் காக்கா பிடிக்கிறதா நினைச்சுக்குவாங்க. அதனால தான் வீட்டுல வந்து உங்களை நான் பாக்குறேன். இது மேடம், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்னது?
நீங்க இருக்கும்போதே எனக்கு ப்ரமோஷனுக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு டிஐஜி ஒரு ஐஜி ரேஞ்சு கிடைச்சா அதை வச்சு நான் சந்தோஷமா, வேணா ஒரு இன்ஸ்பெக்டர் கிடைச்சா கூட போது, அதை வச்சு நான் வண்டி ஓட்டிக்குவேன்.
அதுக்குண்டான முயற்சியை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க ப்ரமோஷனுக்கான சிபாரிசை கண்டிப்பா நான் செய்யறேன்.
Thank you madam. ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
என்ன?
நானும் ப்ரமோஷனுக்காக கேஸ் பிடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் குருவமாவும் கோணக்காரன் பக்கிரிசாமி என்ன வேலையே செய்ய விடாம ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க மேடம். இது குருவமாவையாவது உருட்டி பெரட்டி நான் சமாளிச்சுக்குவேன். ஆனா இந்த கோணக்காரன் தொல்லை தாங்க முடியல மேடம். நீங்க மேல இடத்துல சொல்லி அந்த கோணக்காரன்ல பஞ்சாபுக்கோ காஷ்மீருக்கோ மாத்தி விடுங்க. முடியல அட்லீஸ்ட் சிலோருக்காக தள்ளி விடுங்க. இந்த ஸ்டேஷனே சந்தோஷப்படும் மேடம். மேடம் வரேன் madam. Welcome madam.
போயிட்டு வாங்க.
Thank you madam. என்ன இன்னைக்கு வீடியோ ஷாப்பில் நிறைய கூட்டம் இருக்கு. எல்லாருமே ப்ரொமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்னைக்கு இதை விடக்கூடாது, நாம கண்டுபிடிச்சே தீரணும். Excuse me, இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
S, பாத்துக்கலாம்.
அட நம்ம கோணக்காரன் நமக்கு முன்னாலேயே ப்ரொமோஷன் வாங்கலாம்னு வந்துட்டான் பாத்தியா? I am understanding.
Yes,
எப்பங்க pant போட ஆரம்பிச்சீங்க?
I am not Adivasi, college students.
செத்த காலேஜ் ஸ்டூடெண்டா?
No para student.
Paras காலேஜ்ல எல்லாம் உங்களை பார்த்தோன்னே அட்மிஷன் கொடுத்துருப்பாங்களே.
ஏன் நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
ஐயோ அழகா, புகை பிடிச்ச அண்டா மாதிரியா இருக்கிறீங்க.
கரெக்ட். காலேஜ் சமயக்கட்டில் கூட அப்படிதான் பேசிக்கிறாங்க.
Is it? What is your notice country?
I am great இரண்டு ஆப்பிரிக்கா.
நேரா இங்கதான் வந்து இறங்குனீங்களா?
எஸ்,
ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு.
ஆப்பிரிக்காவில் எல்லா இப்படிதான் இருக்கும்.
ஓ ஐ சி. அப்போ ஆப்பிரிக்காவில தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. I am correct?
Correct. ஆமா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்க பேரை சொல்லவே இல்லையே.
George Bush.
இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே.
அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு, நான் வாங்கிட்டேன். அமெரிக்காவில் ஒரு சௌகரியம் என்னன்னா, நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலாம்.
உங்களுக்கு என்ன பிடிக்காட்டாலும் அடுத்தவங்க கொடுத்துருவீங்க.
எஸ்.
உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா?
ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம். போடா கோணக்காலா. எக்ஸ்கியூஸ் மீ, Made in ஜப்பானா இல்ல சைனாவா?
Yeah. No, I'm Indian girl.
ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே. இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரி பேர்ல நான் உங்களை கட்டியிருப்பேனே. Don't feel madam. Second channel open பண்ணட்டுமா?
Stop it, nonsense! Huh?
Thank you thank you. See is name?
My name is Agils.
காலுக்கு போடுற ஹை ஹீல்ஸா?
No, no. Agils means Agilandeshwari.
What is the beautiful name.
Thank you.
என் பொண்டாட்டி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காளே, குருவி காக்கான்னு. அந்த கழுத முண்டைய வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி மிதிச்சார.
Yo, யார் சிங்கமுத்தா? நான் யாருன்னு நினைச்சீனா?
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்? Who are you?
I'm Inspector Kuruvamma.
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா, இது பருவமா, அடி ஒன்னது உருவமா.